Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தை நோக்கி வந்த தீய சக்தி அதை ஏவி விட்டவரின் குடும்பத்தையே அழிக்க புறப்பட்டு விட்டது. என் அன்பு குழந்தையே, இன்னும் இரண்டு நாட்களில் இவருடைய இல்லத்திலிருந்து ஒரு கோரமான செய்தி வரப்போகின்றது. அப்படி என்ன நடந்தது? உனக்கு தீய சக்தியை ஏவி விட்டது யார்? இன்னும் இரண்டு நாட்களில் எப்பேற்பட்ட செய்தி வரப்போகிறது என்பதனை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டால் உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் எல்லாம் யாரால் வந்தது, என்ன நடந்தது என்பதனை நிச்சயமாக உனக்கு புரிய வைத்துவிடும். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடத்தில் ஒரு செய்தியை சொல்ல வரும்பொழுது நிச்சயமாக அந்த செய்திக்கு பின்னால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல முக்கியமான விஷயங்கள் என்னவென்று தெரிய வரும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். ஒரு தீய சக்தி உன் இல்லத்தை நோக்கி அனுப்பி உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்கள் என்றால் இவர்கள் எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்களாக இருப்பார்கள் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒருவருக்கு தீய சக்தியை ஏவி அவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைப்பதை போன்ற ஒரு கொடூரமான மனது யாருக்கும் இருப்பதில்லை. பொதுவாகவே இன்று இருக்கின்ற மனிதர்கள் இன்னொருவரை தன்னுடைய எதிரியாக நினைத்தாலும் தனக்கு வேண்டாதவர்களாக அவர்களை பார்த்தாலும் ஒருபொழுதும் அவர்கள் வாழக்கூடாது என்று நினைக்க மாட்டார்கள். அவர்கள் செய்கின்ற காரியங்களை எதிர்ப்பார்கள். அவர்களை எதிர்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்வார்களே தவிர ஒருபோதும் அவர்களை வாழக்கூடாது என்று இங்கு நினைக்க மாட்டார்கள். அவரவர் வாழ்க்கையில் வாழ்வதற்குரிய அத்தனை உரிமையும் அவர்களுக்கு இருக்கும் பொழுது யாராலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது. இதனை உணர்ந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடப்பதையெல்லாம் என்னவென்று எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கை பல போராட்டங்களை கடந்த பல சோதனைகளை தாண்டியது. எங்கே என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் உணர்ந்துவிட முடியாமல் பல இன்னல்களை கொடுக்கக்கூடியது. ஆனாலும் எப்படியாவது இதிலிருந்து போராடி நம் வாழ்க்கையை நாம் வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு நமக்கான சந்தோஷங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடியது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக உனக்கான நல்ல நேரங்களை எல்லாம் உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தீய சக்தியை ஏவி விட்டு உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இவர்கள் நிச்சயமாக யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கே அது திரும்பி செல்கிறது என்பது ஒரு வகையில் நமக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அதை நடத்தியவர்களை நாம் யார் என்றும் என்னவென்றும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சர்வ சாதாரணமான விஷயம் அல்ல, அவ்வளவு எளிதில் விட்டுவிடக்கூடிய விஷயமும் அல்ல. என் குழந்தையே, உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் அவ்வளவு இன்னல்களும் உனக்குத்தான் வந்து விடுகின்றது. ஒரு இழப்பு என்றால் பரவாயில்லை, தொடர்ந்து பல இழப்புகளை நீ சந்தித்து விட்டாய். ஏன் உயிர் உயிர் இழப்புகளை கூட சந்தித்து விட்டது.
உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் வேதனையிலும் துன்பத்திலும் தவித்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று புரிந்து கொள்ள முடியாமல், உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியாமல் எப்பொழுதும் நீ கஷ்டத்தோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கே நம் வாழ்க்கையில் என்ன நடந்தது, நம் வாழ்க்கையில் ஏது நடந்தது, எதற்காக நமக்கு இத்தனை பிரச்சனைகள் வருகிறது என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் வரத் தொடங்கியது அல்லவா? என் அன்பு குழந்தையே, சர்வ நிச்சயமாக உன்னுடைய அத்தனை சந்தேகங்களுக்கும் என்னிடத்தில் பதில் இருக்கின்றது. உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் என்னிடத்தில் பதில் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை என்று உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிச்சயமாக இனி உனக்கு தீர்ந்துவிடக்கூடியதுதான். என் அன்பு குழந்தையே, சோதனைகள் ஆட்டி படைத்த நேரங்களிலும் வேதனைகள் சூழ்ந்து வந்த நேரங்களிலும் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னால் பல விஷயங்கள் முடியாமல் போனதை எண்ணி எண்ணி நீ வருத்தம் கொண்டாய் அல்லவா? எந்த ஒரு விஷயமும் உன்னால் முடியாமல் போகும்போதுதான் நம்முடைய உழைப்பும் உடைய முயற்சியும் முயற் முழுமையாக இருந்துவிட்ட பிறகும் கூட நமக்கு அதற்கான பலன்கள் கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக நாம் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா விஷயங்களையும் சரியாக உணர்ந்து விட வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் உன்னை சூழ்ந்து வருவது எல்லாமும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவாக மாறுகிறது என்பதனை தெரிந்து கொள்ளும் நேரம்தான். தீய சக்தியின் செயலாகத்தான் இவையெல்லாம் இருக்கும் என்பது உனக்கே தோன்ற ஆரம்பித்து விட்டது. தீய சக்தியினுடைய ஆட்டம் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருப்பதை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? இந்த தீய சக்தி உன் வாழ்க்கையில் இருப்பதினால்தான் உனக்கு எவ்வளவு முயற்சிகள் இருந்தும் அதற்கான பலன் கிடைக்காமல் போய் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் என்னவாகும் என்பதனை நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உணரும் பொழுது இனி உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன் கண் முன்னால் தெரிந்து கொண்டே இருக்கும். சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடக் கூடிய நேரம் வரும். அப்பொழுது இந்த சாயப்பா சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, நான் இருக்கின்ற நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் உன்னதமான நேரம். உன் இல்லத்தை நோக்கி வந்த தீய சக்தி உன்னை நோக்கி வந்த தீய சக்தி ஏவி விட்டவரையே மீண்டும் சென்று தாக்க செல்லப் போகின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கான என்ன நடக்க வேண்டுமோ அதுவெல்லாம் சரியான நேரத்தில் சரியாக நடக்கும். ஆசைப்பட்ட பல விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போனதற்கும் இது ஒரு காரணம். நீ எவ்வளவு முயற்சிகளை செய்த பிறகும் கூட இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு சோதனைகளுக்கும் நிச்சயமாக இதுவும் ஒரு காரணம். இனிமேலும் இதையெல்லாம் என் குழந்தையை நீ இழந்து விடாமல் உனக்கான நன்மைகளை நிறைவாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
உனக்கான சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் இனிமேல் என்ன நடந்தாலும் சரி என் குழந்தை நீ நிச்சயமாக விழித்துக் கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சாயப்பாவினுடைய அன்பினால் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நிறைவான நம்பிக்கையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்கப் போகின்றது. உனக்கு ஒருவர் கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதற்கு நான் சம்மதம் அளித்து விடுவேன். அதற்கு நான் வாய்ப்புகளை நான் உருவாக்கி கொடுத்து விடுவேனா? இதுவெல்லாம் என்னவென்று நீ சரியாக உணரக்கூடிய நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர நான் நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் என் குழந்தை நீ மனம் வருந்தி கொண்டிருக்காதே. சாயப்பா சொன்னது போல எந்த தீய விஷயங்கள் உன்னை தேடி வந்தாலும் அத்தனை தீய விஷயங்களையும் நான் நிச்சயமாக திரும்ப விரட்டி அடித்து விடுவேன். செய்தவர்களுக்கு திரும்ப அனுப்பி அவர்களுக்கு நான் தண்டனையையும் பெற்று கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இதனால் வரையிலும் நடந்தது எல்லாம் போதும். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நீ சரியாக சிந்திக்கத் தொடங்கு. உனக்கு நான் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ உணரத் தொடங்கு. நீ செய்யலாமா நடந்து முடிந்ததையெல்லாம் மறந்துவிடு. எப்பொழுது நீ புதிதாக பிறந்ததாக எண்ணிக்கொள். இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு புதிதாக நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் அது போதும். உனக்கானவை எல்லாமும் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் ஏவி விட்டு விட்டேன், அவர்களுக்கே திரும்ப அனுப்பிவிட்டேன். இதை எப்படி உன்னால் புரிந்து கொள்ள முடியும்? என் அன்பு குழந்தையே, எண்ணி இரண்டாவது நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ, எப்படியெல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதையெல்லாம் நீங்கி உன் வாழ்க்கையில் மிகுதியான துன்பங்கள் நிறைவாக மீண்டும் மீண்டும் வந்ததையெல்லாம் உனக்கு நினைவில் இருக்கின்றதல்லவா? அது எல்லாம் அப்படியே அந்த குடும்பத்தில் நடக்கும். உன் குடும்பத்தில் ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றால் அது அப்படியே அவர்கள் குடும்பத்தில் நடக்கும். ஒரு பெண்ணின் வாழ்க்கை நிச்சயமாக பிரச்சனைக்குள் வந்து நிற்கும். உனக்கு வந்த ஒவ்வொரு துன்பங்களும் பல மடங்காகி அவர்களின் குடும்பத்தில் நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியான புரிதலில் கொண்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. சாயப்பா சொன்னது போல உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடந்து முடிக்கும் நேரம் நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்வாய். இன்னும் இரண்டு நாட்களில் இது போன்ற செய்திகள் உன் வாழ்க்கையில் வரும். அப்பொழுது நிச்சயமாக அத்தனை உண்மைகளையும் நீ தெரிந்து கொண்டதற்கான பலன் உனக்கு கிடைக்கும். இனி ஒருபொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களை இவர்கள் நடத்திவிட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்படியே நடத்திவிட்டாலும் அது அவர்களுக்கே திரும்பி நடக்கும்படி நான் செய்து விடுவேன். எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் பயம் கொள்ளாதே. உன் அப்பா நான் இருக்கும் பொழுது உனக்காக எதையும் நான் செய்து தருவேன். உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் பயப்படாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி முடிப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.